நல்ல கொளுத்துற வெயிலுக்கு நல்ல க்ரீம் மாதிரி ஒரு தயிர் சாதமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பீட்ரூட் பொரியலும் செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு மண் கடாயில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு கடுகு உளுந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வரமிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அந்த பீட்ரூட்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு மூடியை போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மிலே வைங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். அதில் வர தண்ணியிலேயே நல்லா குக் ஆயிரும். கடைசியாக தண்ணி வற்றுனதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வைங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நாம் இப்போ அடுத்து தயிர் சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மண் கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகும் ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தும் எடுத்துகிட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி இதோட சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி அதையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த தயிர் சாதத்தில் நான் வந்து பால் ஏடு இருக்குது இல்லையா, பால் ஏடு சேர்த்து தான் நான் தாளிக்க போகிறேன். இப்போ நம்ம தாளிப்பில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கொலைய வேக வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்க பால் ஏடு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதெல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெயிலுக்கு ஒரு சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட பால் ஏடு இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் கூட இது கூட ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிங்கன்னா நல்ல க்ரீமியான தயிர் சாதம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் நல்ல க்ரீமியான தயிர் சாதம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.